நான் டேஸ்ட்டும் கூட அதால கொடுக்குறேன்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வந்து பருத்தித்துறை நகரத்துக்கு அண்மித்த பருத்தித்துறை மீன் சந்தையில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து நீங்கள் மீன் சந்தையை தான் உங்களுக்கு நான் காணொலியில் காட்ட போகிறேன். இந்த முறை மழைக்கு பிறகு வந்து மீன்கள் வந்து உண்மையிலுமே நல்ல மலிவாக தான் விற்று கொண்டிருக்கிறோம். நிறைய மீன்கள் வந்து பருத்தித்துறை சந்தையில் இருக்கும். மக்கள் வந்து குறைவாகவே இருக்கணும். பருத்தித்துறை நீங்கள் மீன் சந்தைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து பழங்கள், சின்ன சின்ன மரக்கறி கடைகளும் இருக்கும். பருத்தித்துறை நகரத்திலிருந்து முதலாம் குறுக்கு தெருவால் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 மீட்டரில் வந்துட்டு பருத்தித்துறை மீன் சந்தை இருக்கும். அந்த மீன் சந்தைக்குள்ளே நாங்கள் இப்போ வந்துட்டோம். உள்ளுக்கு போயிட்டு மீன்கள் என்னென்ன விலையில இருக்குது, என்னென்ன வந்திருக்கிற நிலவரங்கள் போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை நகரம் இருக்குது. இடக்கை பக்கம் அப்படியே போனால் கடற்கரைக்கு போகலாம். இப்போ நாங்கள் இது வந்து பிரதான பாதை, வலக்கை பக்கம் ஒரு பாதை இருக்குது. நாங்கள் அதெல்லாம் நின்றுப்போம் முதல். இது வந்து நடுப்பாதை. நடுப்பாதையில் வந்து சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து மீன்களை வந்து விற்கிற இடம் இருக்குது. நடுப்பாதையில் போய் நேராக போனோம்னு சொன்னால் நாங்கள் இறைச்சி வாங்குகிற பகுதிக்கும் போகலாம். இது வந்து நாங்கள் வந்து நடுவில் நிற்கிறோம். இப்போ வந்து இரண்டு பக்கம் வந்து மீன்களாக விற்று கொண்டிருப்பினோம். ஒரு பக்கம் வந்து கருவாடும் விற்பினோம். இடக்கை பக்கம் வந்து பார்த்தோம்னா சுறா மீன் பாருங்க. இது வந்து சுறா மீன், சீலா மீன், இது பேர மீன், நிறைய மீன்கள் வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு வளமையான போன முறை நான் ஒருக்கா வந்து பார்க்கிங்க எல்லாம் மலிவாக இருந்த மீன்கள் இன்றைக்கு கொஞ்சம் விலையாக தான் இருக்குது. இதில் வந்து ஒரு பெரிய பேர மீன் ஒன்றை வெட்டி கொண்டிருக்கிறார். கேரள் மீன் இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கு. என்ன தெரியல, கேரள் மீன் எல்லாருமே வச்சிருக்கணும். சூட மீனும் வந்து இன்றைக்கு 500 ரூபா தான் அப்படி போகுது. சில பேர் 400 ரூபா விற்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் போக கொஞ்சம் விலை கூடலாம். இந்த விலை கூடாது குறையலாம். துள்ளுமண்டை மீன் வந்து 500, அரை கிலோ 500 ரூபா துள்ளுமண்டன். கேரள் வந்து கேரள் என்ன விலைன்னா கேட்கல. கேரள் ஒரு 300 400 ரூபா வரும். கனவாய் வந்து 1400 ரூபா விற்கணும், 1200 ரூபா விற்கணும், 1100 ரூபா விற்கணும். அந்த ஒரு ஆக்களை பொறுத்து விற்கணும். நண்டும் வந்து 1100 1200 ரூபா விற்கணும். சுறா மீன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 விற்கணும் கிலோ. பால்சுறா வந்து கிலோ 3000 விற்கணும். நீங்கள் அவைய விற்கிறார்களே நாங்கள் கேட்டு சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்வோம். இதில் துள்ளு மண்டை இருக்குது. துள்ளு மண்டை அரை கிலோ 500 ரூபாய் அப்படின்னு பார்த்தால் கிலோ 1000. அம்மா வந்து மீன்களை வெட்டி கொடுத்தோம். கூடுதலாக இந்த பக்கம் எல்லோரும் வெட்டி கொடுப்பினோம். என்ன சொன்னால் நிறைய ஆக்கள் விற்பனை செய்யறபடியாக வெட்டுற ஆக்கள் 3 பேரான இருக்கணும். அதால் வெட்டி அவைய சமாளிக்க மாட்டோம் அவ்வளோத்தையும். கொஞ்சம் இங்கால இருக்கலாம் வெட்டி வெட்டி டக்கு டக்குன்னு கொடுக்குறபடியால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவைக்கும் மேலே வியாபாரம் கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். பால்சுறா வந்து பிடி வர்றதும் குறைவாம், ஆனால் விலையும் கூட தான் விற்கும். 3000 ஒரு கிலோ 3000 விற்கணும். ஒரு பால்சுறா வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோ 2 கிலோ எல்லாம் நிற்குது. இறாலும் வந்துட்டு 2000 ரூபா இறாலும் இருக்குது, 1200 ரூபாய்க்கும் இருக்குது, 1400 ரூபாய்க்கும் இருக்குது. ஒவ்வொரு விலையில் போய்க்கொண்டிருக்குது இறாலும்.
புறா வேற இடத்துலயும் வாங்குறீங்க, நான் பார்த்தேன். நான் எங்களை புறா வெட்ட மாட்டாங்க. நீங்கள் வேற இடத்துல வாங்குறீங்க, இந்த கண்ணால பார்த்தேன் நான். ஆனால் எங்களை புறா வெட்ட மாட்டாங்க. சரியா? என்னய்யா செய்கிறார்? அப்ப என்னய்யா செய்கிறார்? விளங்கல எனக்கு. தம்பி 67 வயசு, நான் இப்போ போக விரும்ப இல்லை. கொஞ்ச நாளைக்கு வாழ விரும்புகிறேன். சொல்லுங்க. துறா பெற்றால் இந்த துறா 3000, இந்த துறா காத்துல 1000.
என்ன விலை உள்ள மீன்? என்ன விலை?
900.
900 கிலோ.
400.
நல்ல நண்டம்மா, நல்ல நண்டு. சீலா இருக்கு, சீலா இருக்கு, நண்டு இருக்கு ஐயா. நல்ல நண்டு.
நண்டு என்ன விலையம்மா? நண்டு
நண்டு கிலோண்டா 1000 ரூபாய், அரை கிலோண்டா 600. நல்ல நண்டு பாருங்க. நண்டு நண்டு இருக்கு, வாங்கோ. வணக்கம். கன நாளா இப்ப இன்றைக்கு வந்திருக்கிறீங்களா? எடுங்க. அரை கிலோ 600 ரூபாய் விற்கிறோம். உங்களுக்கு 500 ரூபாய் கொடுக்குறா. நல்ல நண்டு பாருங்க. அரை கிலோ 500.
என்ன?
என்னையா நல்ல சுறாங்க ஐயா. 2 3 5 ரூபா. இல்ல இல்ல, அதான் தீரும். என்னையா?
என்ன வேணாம்.
ஆனா 1600.
இந்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தையின் நடுப்பக்கத்தில் மற்ற பக்கம் இங்கால கருவாடுகள் விற்பினம். கூடுதலாக வந்து கருவாடு கடைகள் இருக்கும். ஒன்று ரெண்டு மீன் விற்கிறார்களும் இந்த பக்கத்துக்கு இருப்பினம். கூடுதலாக வந்து கருவாடு கடையெல்லாம் இருக்கிற இன்றைக்கு ஒரு மூன்றே மூன்று கருவாடு கடை தான் இருக்குது. அதுபோக மற்ற பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்களை வந்து வெட்டி கொடுக்குற இடம் இருக்குது. இந்த வலக்கை பக்கத்தில் மீன்களை வந்து வெட்டி கொடுத்து கொண்டிருப்பினோம். அது ஒரு 3-4 பேர் தான் இருப்பினம். பருத்தித்துறை சந்தையை பொறுத்த வரைக்கும் விற்கிற ஆட்களே வந்து வெட்டி கொடுத்துருப்பினோம். பெரும்பாலான ஆட்கள் வந்து விற்கிற ஆட்களே நீங்கள் பார்த்துருப்பீங்க. விற்கிற ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி கொடுத்துருவினோம். ஆனால் 2-3 பேர் வந்து வெட்டியும் கொடுத்து கொண்டிருக்கணும்.
இஞ்சால பாறைக்கு வா, பாறை விளாமின் வாங்க. வாழை இருக்கு, வாழை மாதிரி வாழை மாதிரி வா. என்ன ஒரே சுத்தி சுத்தி கிடக்குறீங்க, என்ன பிரச்சனை? ஆ இருக்கு, சீலா இருக்கு. 900 கொடுக்கலாம் கிலோ. ஒரு கிலோ எடுத்தா 900 ரூபா. எல்லாம் தரமான கிழங்கு. எவ்வளோ வேணும்? வாழை முழுசா எடுத்தா 600 ரூபா. 600 ரூபா கிலோ. ஐயா கிலோ 600 ரூபா. கேட்டா 150 ரூபா ஆகும். 200 ரூபா போட்டு விடுறேன். ஆ
என்ன
என்ன
அரை கிலோ இருந்தால் அரை மாதம் என்ன?
ஏண்ணா சீரா அரை கிலோ 700 ரூபா. ஏ விளமீன் 900 ரூபா கொடுத்தல.
அதான் கதைக்கிறேன்.
விற்பனை இருக்காங்களா? இது 450. சரியா?
Please charge.
ஏன் இந்த ஓட காட்டி காட்டி வைக்கிறீங்க?
ஓட இது ரெஸ்டாரண்ட்ஸு கொடுக்குறாண்டால் ஓடெல்லாம் முடிச்சு தோல் உரிச்சு பல் எடுத்து மை எடுத்து சகலை முடிச்சு தான் கொடுக்கணும். அப்போ தான் கூட பாவிக்கிறார். சதம் எல்லாம் மொத்தம் அவிச்சு பொறிக்க வந்து அது சுருளாது.
ஆஹா.
அதால் வந்து ஓட்டுக்கணை தான் ரெஸ்டாரண்ட் விரும்பி நான் டேஸ்ட்டும் கூட அதால கொடுக்குறேன்.
ஓடுக்கணவா விலை கூட மற்ற கணவாயை விட?
ஓட்டுக்கடை தான் வந்து விலை கூடான்னு சொல்கிறாங்க, டேஸ்ட் கூட. மற்ற அவைகளுக்கு வந்து சேதாரங்கள் குறைவு.
ஆ, சுவை கூட.
இதுல எல்லாம் இதெல்லாம் அவிச்சு பொறிச்சா சுருண்டுரும். அப்போ அதனால வந்து இது அவைகளுக்கு என்னண்டு ரஜ்ஜி என்ன சும்மா சாப்பிட்டா வடை ஊறியாச்சா கொழும்பு தெரியும்.
ஆஹா. இது ரச்சி மாதிரி அப்படியே இருக்குமோ? ரச்சி மாதிரி அப்படியே இருக்கும் முழுசா. ஒரு கிலோ என்ன விலை?
இது ஒரு கிலோ எனக்கு கணக்கு இல்லை, 1400 ரூபா தான்
1400. அரை கிலோ 700.
அரை கிலோ.
ஒரு
மறைஞ்ச இந்த நாடு இதை வந்து நான் விடிய வழியில் குருநாளில் போய் எடுத்துட்டு வர்றது. குருநாளில் போய் எடுத்து வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா லாபம் பண்ணி விற்கிறேன்.
நீங்கள் சொந்த இடம் எது?
சொந்த இடம் பலாலி வடக்கு வசாவலாம்.
அங்கிருந்தா மாறிங்க.
அங்கே இல்லை, பங்க ஊர் விழாவளியாக இப்போ தற்சமயம் திக்கத்தில் இருக்கிறோம். அது பண்ணி சொந்த இடமா போச்சு.
பசாவலான் விட்டதும் கூட பாதி விட இல்லையோ?
எப்படி எங்களை நடக்கிற வடக்கு பலாலி தள்ளி.
ஆ,
இது வந்து தம்பி ஓலர் தான். இது வந்து ஓலர் ஆள் கடலில் பிடிக்கிறது. கால் கிலோ 500 ரூபா.
1 கிலோ 500 ரூபாண்டா.
30 கிராம தாண்டினால் 1 4000 ரூபா 4 கிலோ.
ஆஹா.
அப்படியெல்லாம் கணக்கு இருக்கு. அப்போ இது வந்து இழுப்புற ஆளுன்னு சொல்றது கனவே மாதிரி பல பத்து பேரும். இது வந்து 1400 ரூபா. அதுல பெரிய சைஸ் வந்து இது வந்து 1600.
ஆ, ஒரு இறால் வந்து எத்தனை 30 கிராம தாண்டினா
30 ரூபா தானே பண்ணு ரெண்டாள். அதை வந்து கிலோ 4000 கொழம்புக்கு அனுப்புறாங்க.
கிலோ 4000. அது உள்ளூரில் விற்க மாட்டீங்க.
உள்ளூருக்கு விற்கிறேன். அது அப்படியே வெளிநாட்டுக்கு ஏற்றுறவங்க ஏற்றிடுவாங்க.
நான் பெரும்பாலும் இங்கே வாங்கவும் மாட்டேன் தானே.
நாங்கள் அவ்வளோதான்.
என்ன
நாங்கள் அவ்வளோதான் வசதி இல்லை, ஏற்றுறவங்க ஏற்றுவாங்க. வாங்கண்ணா. இப்போ என்ன கடற்கரையில் வந்து எடுத்துருவாங்களா?
கடற்கரையில் வந்து எடுத்துட்டு அதோட.
அங்கே கிரியேட் பண்ணுற கம்பெனிகள் இருக்குது, எஸ்கேமி ரெண்டு சொல்லி கிழங்க கம்பெனிகள் இருக்குது. அவங்க இங்கே வேறுங்க உங்கள்கிட்ட கொலையை போட்டு படுத்துகிற வாடு. இது திரும்ப இது அரை கிலோ 700 ரூபா, இது அரை கிலோ 800 ரூபா, இது அரை கிலோ 700 ரூபா, இது அரை கிலோ 800 ரூபா. கால் கிலோ 400, கால் கிலோ 300, அவ்வளோ ஒரு கிலோ. மற்ற வேறு என்ன பண்ணீங்க கேட்குறீங்களா? இப்போ எல்லாம் ஆலயம் கொடுக்க வழியாக இருக்கும். ஏற்கனவே யூடியூப்ல பார்த்து பார்த்து அவங்க ஆளுகள் வாங்குறாங்க. எல்லாம் உடனே ஐஸ் எல்லாம் விற்க மாட்டாங்க. உடனே உடனே எடுத்து உடனே வியாபாரம். கொஞ்சம் ஞாபகம் கஷ்டமே இருக்கிறோம்.
அப்போ அந்த கனவை வந்து நீங்கள் ஆர்டருக்கு எடுத்து கொண்டு போறீங்க.
ஓடர் தான், ஓடர் இப்போ கொடுக்கணும். 12க்கு முன்னே கொடுக்கணும்.
ஆஹா.
கொடுத்தா அவங்க ரெஸ்டாரண்ட் அவங்க மிக்ஸ் ரைஸ்கள் டெவல் எல்லாம் பாய்ப்பாங்க. நான் நாசை கொடுத்து எல்லாம் எடுப்பாங்க.
ஓ, எல்லாத்துக்கும் போடுறானே என்ன?
ஓ.
ஒரு கனவா எத்தனை கிலோ நிற்கும்?
ஓ, ஒரு கணவா தம்பி இதுலேயே வந்து 1 2 1 இருக்கு.
கனவா எத்தனை கிலோ நிற்கும்?
அப்போ 300க்கு குறைஞ்சா வந்தால் 2, மற்றது 300 கிராம் தாண்டா 1 அப்படின்னு சொல்லி அது கொம்பனியாக கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி எடுப்பாங்க. இப்போ நாங்கள் கூடுதலாக கடை ரெஸ்டாரண்ட்ஸ் தானே, 1 தான் கொடுக்குறோம். சாமானை பார்த்தீங்களா?
எத்தனை கிலோ நிற்கும்?
இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ வரும் ஒரு கனவை. அதை விட பெருசுன்னு இருக்குங்க. ஓ கிறிஸ்டன்ட்டு இங்கே பாருங்க, சாமானை பார்த்தீங்களா? இப்படி சாமானம் கிளீன் என்னப்போ தொதல் கட்டி சாப்பிட்டா தொதல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக கொடுக்கணும்.
தொதல் கட்டி மாதிரி தான் இருக்கு. தொதல் கட்டி மாதிரி தான் இருக்கு.
அப்போ பல்லு எடுத்து மாதிரி எடுத்து பார்த்தா நீங்கள் நீட்டாக ஏரியா பார்க்குறீங்களான்னு. இதெல்லாம் சைனாவுக்கு போய் கோர்ஸ் எல்லாம் முடிச்சு கொண்டு தான் இந்த வியாபாரம் செய்கிறோம்.
இல்லை என்ன மாதிரி வெட்டணும், க்ளீன் பண்ணணும்.
என்ன மாதிரி வெட்டோணும் மிதிக்கணும் பண்ணுறேன். இங்கே வேறு
ஓ வேந்தன்
ஆ
நம்ம டம்பளம் முறிச்சாரு உரிமை நிற்கணும்.
சரி, எனியான கலட்டி வேலை. ஓமா போ போய் போய் அங்கே கோர்ஸ் முடிச்சா அங்கே பின்னால் இருக்கு.
அவர் போய் வந்துட்டே தெரியாது. அண்ணே விலை மீன் என்ன விலை என்ன? அது அவங்க 900 விற்கிறாங்க. நாங்கள் என்ன மெலிவா போதோ வெளியா போகுது
இந்த மீன்கள் கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சூடு மீன், இன்னும் கொஞ்சம் விலை கூட மீன்.
கூடவா?
ஓ
என்னென்ன மீன் இருக்கு, என்னென்ன விலை
நண்டு கிடக்கு, நண்டு கிடக்கு 1200 ரூபா கிலோ. நண்டு 1200 ரூபா கிலோ. சீலா இருக்கு 1200 ரூபா கிலோ. மங்கு இருக்கு கிலோ 600 ரூபா. சூடே இருக்கு கிலோ 500 ரூபா. நாளை காத்துகள் மழையிலன்றாங்களா, பண்டை கொஞ்சம் தொழில்கள் பெருசா போயில்லை. பண்டை கொஞ்சம் இண்டையிலேருந்து கொஞ்சம் சூடாக தான் கிடக்கு சந்தை.
நாளைக்கு?
நாளைக்கு சீலண்டா போவாங்க.
போன கூட நேற்று
இன்றைக்கு போனது குறைவு. நாங்கள் இன்றைக்கு எடுத்து மணக்காட்டில் மணக்காடு 100க்கு 50 வீதமாக போனோம். இன்றைக்கு அரைவாசி தான் போனோம். இன்றைக்கு
பருத்துறை சந்தைக்கு எந்தெந்த இடங்கள் இந்த மீன் எடுத்துக்கொண்டு வர்றது?
எல்லா இடத்தாலையும் வரும் மீன் பருத்து இருந்தாக்க எல்லா இடத்தாலையும் வரும் மீன்.
எல்லா இடத்தாலையும் வரும்.
கட்டக்காடு, குடத்தனை, இஞ்சால பொலுவண்டி, சக்கோட்டை, அல்லடுத்துறை, பலாலி, ஓ எல்லா கரையாலையும் இங்கே வரும் மீன்.
இந்த கரை.
பஸ் வாங்க மீன் மலிவன் 1200 ரூபா கிலோ. விலை கூட தான் விற்கிறோம்.
ஆனா நேற்று முந்தா மலிவு வேணும் மீன்.
நேற்று முந்தினா கொஞ்சம் மலிவு. சூட காய் 150, 150. நண்டு இருக்கு அரை கிலோ 600 ரூபா. இஞ்சாரவா இஞ்சாரவா, நண்டு மலை, நண்டு மலை, நண்டு நண்டு. ஓடியா சூடைக்கு வா, சூடைக்கு சூடைக்கு ஓடி இஞ்சாரவா.
ஆசைக்கு இப்படி.
என்ன மீனை வெட்டுறீங்க?
ஆ வெட்டு பால்சுறா பால்சுறா
என்ன மீன்? பாத்துராண்டைக்கு என்ன விலை போகுது?
பால்சுறா ஐயா. வெட்டுச்சுறா வந்து 1/4 கிலோ 1000, முழுச்சுறா வந்து 3000.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
மற்ற மீன்கள் என்ன மாதிரி போகுது? என்னென்ன விலையில போகுது இன்றைக்கு மீன்கள்?
பாறை வந்து 1400 விற்கிறோம். சீலா வந்து 1400 ரூபா விற்கிறோம், 1300 ரூபா விற்கிறோம். மற்ற சிவாப்பாறை சின்னாட்டி வந்து 1200 விற்கிறோம். அருக்குலா வந்து 1400 விற்கிறோம்.
மழைக்கு பிறகு என்ன மாதிரி மீன்கள் விலை கூடி இருக்கோ குறைஞ்சிருக்கோ?
மழைக்கு அப்புறம் மீன் விலை குறைஞ்சிருக்கு ஐயா.
எல்லாம் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம் அது?
ஓ ஆ
என்ன காரணம் மீன்
மீன் பிடிபாடுது, இப்போ மீன் பிடிபாடுது.
கூட பிடிபடுது?
ஓ அதால் கொஞ்சம் வருது.
உங்கள்ட்ட என்னென்ன மீன்கள் இருக்கு இன்றைக்கு நீங்கள் வைத்த?
எங்கள்கிட்ட சுவா பாறை இருக்குது, சின்னட்டி பாறை இருக்குது, வட்டப்பாறை இருக்குது, கருங்கணி பாறை இருக்குது, பிரேமின் பாறை இருக்குது, சீலா இருக்குது, கும்பலா இருக்குது, வாழை இருக்குது.
என்னப்பா நான் கேள்விப்படாத பேரெல்லாம் அவங்க சொல்றீங்க.
யோகண்ட போடுவா, யோகண்ட போடுவா, யோகண்ட போடுவா. ஏன் மீன் மின் மீன் அங்காண்ட இல்லை, மற்ற எல்லாம் இருக்கு. யோக் போட்டால் பிரச்சனை இல்லை தானே.
இல்ல இல்ல,
ஏன் மீன் இல்லை, மற்ற எல்லாம் இருக்கு.
யா மீன் இல்ல, மிச்ச மீன் இல்ல.
நெத்தோலி நண்டு, துள்ளு மண்டை, சூடை.
நெத்தலி என்ன விலை போகுது? நெத்தலி
ஆச்சா நெத்தோலி விற்கிறாங்க.
நெத்தலி ஒன்றையும் காணையில் இன்றைக்கு நான் வந்ததுக்கு
கால் கிலோ 150 ஐயா. நெத்தோலி கால் கிலோ 150. கேண்டா கால் கிலோ 150.
கால் கிலோ 150.
நெத்தோலி கால் கிலோ 150. புறா கால் கிலோ 1000.
நெத்தலி கால் கிலோ.
வாழை கால் கிலோ 150. சீலா கால் கிலோ 250. பாறை கால் கிலோ 300, 450.
கனவை
சரி, கனவா என்ன விலை விற்கிற? என்ன கால் கிலோ 300, கிலோ 1200 தான் கணவாய்.
கால் கிலோ 300, கிலோ 1250. தோல் உரிச்சு வெட்டணுமோ?
புறா வந்து ஐயா நீட்டாக வெட்டணும். இல்லைன்னா இது மண் கறி வடம் கறிக்க. அப்படி பாடா தோல் உரிச்சா தான் நீட்டாக வெட்டணும். எல்லாரும் வெட்ட மாட்டோம், பழக்கப்பட்டாக்கள் வெட்டலாம்.
நீங்கள் வாங்குற ஆக்கள் எல்லாருக்கும் நீங்கள் வெட்டி தான் கொடுக்குறீங்களா இந்த மீன்?
அதுக்காக இல்லை வெட்டாட்ட பிசினஸ் செய்யலாது. வெட்டுதான் ஐயா, பார்க்க தெரியுதானே உங்களுக்கு?
ஓ அதான் கூடுதலாக பரத்துற சந்தையில் எல்லாரும் வெட்டி தான் குடிக்கணும் மீன்.
உங்களோட கண்ணறிய பாருங்க. பெருத்துலா சந்தையில வெட்டு தான் ஐயா. வெட்ட வேண்டாம்னு சொன்னா ஒன்றும் செய்யலாம். வெட்டாட்டா வியாபாரம் செய்யலாது. அதனால வெட்டி தான் கொடுக்குறோம்.
ஆ
அவ்வளோ தான்.
எல்லா மீனையும் விட சுறா தான் விலை கூட இருக்கு. என்ன காரணம் அது?
புறா பிடிவாடுற குறைவு, கடற்கரையில மிள கூட.
விலை கூட.
ஆ சரி, அது தம்பி இங்கே பாருங்க. இதில் போட்டோம். இது
சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மீன் வெட்டுறதுக்கு ஐயா என்ன மாதிரி நீங்கள் காசுகள் வாங்குறீங்க?
நாங்கள் என்ன மீன் என்றாலும், என்ன மீன் பெரிய மீன் என்றாலும் சின்ன மீன் என்றாலும் இறால் என்றாலும் சூடு என்றாலும் கனவா என்றாலும் கேரல் என்றாலும் நெத்தோலி என்றாலும் சகல மீனும் உள்பட பிடிபடுற மீன் எல்லாத்துக்குமே கிலோவுக்கு 100 ரூபா.
கிலோ கணக்கு தான் வாங்குறீங்க.
ஓ, கிலோவுக்கு 100. சில பேர் அந்த நாங்கள் இப்படி சூடியல் மினக்கட்டு வெட்டுற மண்டைகள் சில 50 ரூபா 100 ரூபா கூட தந்துட்டு போவீங்க. நல்ல நீட்டாக எல்லாம் செய்து கொடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் தருவீங்க. சில பேர் அதே காசும் சில பேர் குறைச்சும் தந்துட்டு போவாங்க. நேரம் கஷ்டப்பட்டதிலும் பட்டுங்கள் தானே.
சில பேர் கூலிக்கு குறைச்சும் தருவீங்க.
அப்போ சில பேர் இந்த கால் கிலோ அதுகள் வேண்டி கொண்டு வந்தால் காசுகள் வேண்ட மாட்டோம். அதை கால் கிலோக்கெல்லாம் காசு வேண்டி கொண்டு செயல்படுகிறார். ஏன்னா பாவங்கள் நாங்கள். ஆனால் வேலைப்பாடுக்கு சம்பளம் காணாது. நாங்கள் என்ன நேரம் அது இப்போ நிலப்பாட்டுக்கு பாருங்கள், இந்த சூடு இப்போ நான் செகில் அடித்து திரும்ப வெட்டி நீட்டாக்கி கொடுப்போம். அதுக்கு தான் அந்த சம்பளம் 100 ரூபா. நாங்கள் இப்போ நெத்தொலியை பண்ணி வந்துட்டேன். இப்போ நான் 4 சாதி மீனையும் பண்ணி கொண்டு அரை கிலோ நெத்தொலியையும் பண்ணி வந்துட்டேன். நாங்கள் மாட்டோம்னு சொல்ல இல்லாத மினக்கட்டாலும் அதை சில பேர் இறங்கி தந்துட்டு போவினேன். சில பேர் அதே காசை தருவினேன். சில கால் கிலோ அரை கிலோ கொண்டு வந்தாச்சு நேரத்தில். இன்றைக்கெல்லாம் ஒரு ஐயா வந்து மீன் வெட்ட வந்தார் அங்கே கரைக்கடையில். 1000 ரூபா தான் கொண்டு வந்தார். 1000 ரூபாய்க்கு தான் அந்த மீனும் வேண்டும். வெட்டுறதுக்கு காசு இல்லை கொண்டு நின்றார். நான் என்ன சொன்னேன், நீங்கள் இங்கே கொண்டு வாங்க வெட்டி தாரேன், நீங்கள் வர்ற நேரம் எனக்கு அந்த காசை தான்.
ஆனா நீங்க கரக்கடையிலையும் வந்து வெட்டுறீங்களே மீன் வெள்ளைக்கு.
சரியில்லை. ஓ ஓ அவ 10 ரூபாயிலிருந்து வெட்டி கொண்டு இருக்கிறான்.
அப்ப அவ கனகாலம்
ஓ, அவ இதுக்கு முதல் 10 ரூபாய் 20 ரூபா கொடுக்குற காசை வேண்டி அவ வெட்டி கொண்டு இருந்தான். அதுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து இப்போ சாமான்கள் வெளியேறிச்சு தானே. அதுக்கு பிறகுதான் நண்டு ஒன்று வந்தாலும் 100 ரூபா தான்.
எதுனாலும் கிலோவுக்கு 100 ரூபா.
எதண்டாலும் கிலோவுக்கு 100 ரூபா தான். நீங்கள் இப்போ ஒரு 10 கிலோவில் ஒரு பேரை ஒன்று வந்தாலும் 100 ரூபா தான் கிலோ. நெத்தோலியை நீங்கள் ஒரு கிலோ ஒன்று வந்தாலும் என்ன ஏறது மினக்கண்டா ஒரு ஒவ்வொன்றுக்கும் தலையை நாங்கள் நோண்டி கொடுக்குறோண்டா இப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனா வேலை மீன கடை என்ன நெத்தலி
சில பேர் கேரள பண்ணி கொண்டு வருங்க, சில பேர் அப்படி வெட்டுங்கோ இப்படி வெட்டுங்கோன்னு சொல்லுங்க.
அந்த கதையும் பெறும்.
இப்போ நாங்கள் எங்களோட வேலை வந்து இப்போ ஒரு இது சலூன் வச்சிருக்கிறவர் இருக்கிறாரല്ലോ, அவரை மாதிரி தான். நாங்கள் என்ன பிளான்ல வெட்ட சொல்கிறோமோ அவர் வெட்டுற மாதிரி தான். அதான் எங்களோட தொழில். இப்போ இந்த சூடாக இனிமேல் நாங்கள் கழுவி அதுக்கேற்ற மாதிரி வெட்டி கொடுக்கணும். அங்கே நெல்லியடியிலேருந்து வருதுகள் இங்கே வெட்டுறதுக்கு என்னென்னு கேட்க தலையும் பாலையும் வெட்டி போட்டு தாராங்களா, செவில் அடித்து கொடுக்குறீங்களா? தாங்க இனிமேல் வேலை கொண்டு போய் சும்மா கழுவி போட்டு கறி காய்ச்ச வேண்டியான் வேலை.
பருத்தித்துறை மீன் சந்தை நிலவரங்களை வந்து நீங்கள் இந்த காணொலி மூலம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே நிறைய காணொலிகள் பார்த்துருப்பீர்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான மீன்கள் வரும், ஒவ்வொரு விதமான விலையில விற்று கொண்டிருக்கும். சரி உறவுகளே, இந்த காணொலி வந்து நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். என்னுடைய சேனலுக்கு யாராவது முதல்ல வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.